நெல் வயல்களில் களையெடுத்த பெண்களிடம் வாக்குகள் சேகரித்த krishnagiri பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சி வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். krishnagiri பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜெயபிரகாஷ் தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடக்கு ஒன்றியம் ஆண்டியூர் முருகன் கோவிலில் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ், அதிமுக கழக துணை பொதுச் செயலாளர் kpmunusamy, krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம், கழக பொதுக்குழு உறுப்பினர் கே பி எம் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு பிரச்சாரத்தை துவக்கினர். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்கு வேட்பாளர் ஜெயபிரகாஷிற்கு ஆதரவாக kpmunusamy பொதுமக்களிடையே வாக்குகளை சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து மாரம்பட்டி கிராமத்தில் சாலையின் இருபுறங்களிலும் நெல் வயல்களில் ஏராளமான பெண்கள் களை எடுக்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் தனது காரை சாலையில் நிறுத்திவிட்டு வயலுக்குள் இறங்கி களை எடுக்கும் பெண்களிடம் அதிமுகவை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என வாக்கு சேகரித்தார். அப்போது தமிழகத்தில் புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் செய்த சாதனைகளை விளக்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்குகள் சேகரிக்கும் பணியின் போது ஊத்தங்கரை வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியில் தேமுதிக மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முனி வெங்கடப்பன், ஊத்தங்கரை ஒன்றிய கழக செயலாளர்கள் வேடி, வேங்கை, சக்கரவர்த்தி, தேவன், ஊத்தங்கரை நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம், காவேரிப்பட்டினம் ஒன்றிய குழு தலைவர் ரவி, மாவட்ட துணை செயலாளர் சாகுல் ஹமீத், எம்ஜிஆர் மாவட்ட தலைவர் சந்திரன், செயலாளர் தென்னரசு மற்றும் தோழமை கட்சிகளின் மாவட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.